கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு இயேசு தரும் விடுதலை. யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம், ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். தேவகுமாரன் தருகிற விடுதலை. இந்திய தேசம் விடுதலை அடைந்த போது சிறையில் இருக்கும் அநேகருக்கு ஒரு செய்தி வந்தது. ஆம், சுதந்திர போராட்டத்திலே கைது செய்யப்பட்ட அநேகர் சீக்கிரத்தை விடுதலையாக போகிறார்கள் என்று அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். அப்பொழுது அங்கிருக்கிற கொலை குற்றவாளியான ஒரு கைதி அவரிடத்திலே கேட்டார், அப்படியானால் எனக்கும் விடுதலை கிடைக்குமா என்று கேட்டான். அவர்களெல்லாம் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு, இது சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் இருப்பவர்களுக்கு தான் விடுதலை, குற்றவாளியாக சிறையில் இருப்பவர்களுக்கு அல்ல. ஒருவேளை அடுத்த ஆட்சியிலே அமரப்போகிறவர்களுக்கு நீங்கள் தண்டனை குறைப்புக்காகவோ விடுதலைக்காகவோ எழுதி கொடுத்து அவர்கள் உங்களை மன்னித்தால் உங்களுக்கு விடுதலை உண்டு என்று சொன்னார்கள். தேவகுமாரன் இந்த உலகத்திலே விடுதலையை வழங்கும்படிக்கு இறங்கி வந்தார். தேவகுமாரன் எதிலிருந்தெல்லாம் விடுதலை தருகிறார்? முதலாவது பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை. யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு, பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான், ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அவர்களுக்கெல்லாம் நாங்கள் எதற்கும் அடிமையா இல்லையே, நாங்கள் எதற்கு அடிமையா இருக்கிறோம், நீங்கள் விடுதலையாவீர்கள் என்று சொல்லுகிறீரே என்று கேட்டார்கள். அப்பொழுது தேவகுமாரன் சொல்கிறார், பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையா இருக்கிறான். நாம் இன்னைக்கு பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக மக்களுக்கு நாம் அதற்கு அடிமையாய் இருக்கிறோம் என்பது தெரியாது. எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள், நாங்களும் பாவம் செய்து அவர்களோடு தான் இருக்கிறோம். நாங்கள் பாவத்துக்கு அடிமை எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் தேவகுமாரன் சொல்லுகின்றார், பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான். அதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் நற்காரியங்களை செய்து விடுதலையாக முடியாது. பாவத்திற்கு பரிகாரம் செய்கிறேன் என்று தன்னைத்தானே தண்டித்துக் கொண்டிருப்பதனால விடுதலை கிடையாது. ஏற்கனவே அனுபவித்துக் கொண்டிருக்கிற துன்பங்களினாலே பாவத்தின் பலன் தீர்ந்து விடாது. பாவத்திற்கு அடிமையானவன் அடிமையானவன் தான். ஆனால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அப்படியானால் தேவகுமாரன் எப்படி விடுதலையாக்குகிறார்? பாவங்களை மன்னிக்க அதிகாரம் உடையவர் அவர். அவர் பாவத்தை மன்னித்தால் பாவத்தின் பலன்களிலிருந்தும் பாவத்தின் இயல்புகளிலிருந்தும் விடுதலையாகும். அதைத்தான் தேவகுமாரன் சொல்கிறார், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். ரோமர்கள் நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, பாவத்திலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமையானீர்கள்.
நாம் நாம் எல்லாரும் மனசும் மாம்சமும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தின்படியே கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம். ஆனால் தேவனோ நம்மிடத்திலே அன்பு கூர்ந்து தம்முடைய மிகுந்த தயவனாலே பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து நம்மை தம்முடையவர்களாக்கி இருக்கிறார். அதனால நாம் பாவத்திற்கு விடுதலையாகி நீதிக்கு அடிமைகளானோம். நாம் தேவகுமாரனுக்கும் தேவனுக்கும் நாம் அடிமைகளானோம். அப்படியானால் இனி நாம் பாவ பிரமாணத்தின்படி கட்டப்பட்டவர்கள் அல்ல. இன்னென்ன பாவங்களை செய்துதான் நாம் வாழ வேண்டும் என்பதல்ல. தேவகுமாரனுக்கு நாங்கள் அடிமை, அவர் சொல்லுகிறபடி நாங்கள் வாழ்வோம் என்று வாழுகிற ஒரு வாழ்க்கை. இரண்டாவது, தேவகுமாரன் தருகிற விடுதலை இருளின் அதிகாரத்திலிருந்து நமக்கு விடுதலை. கொலோசையர் ஒன்னாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தின பிதாவை ஸ்தோத்திரிக்கின்றேன். நாம் இருளின் அதிகாரம். மனுஷன் பிறக்கும் போதே பாவ இயல்புகளோடு பிறக்கிறான். அவனுடைய சரீரம் பாவத்திலே வாழ்வதையே விரும்புகிறது. ஆவி நீதிக்கென்று பிழைத்திருக்கும்படி ஏவுகிறது. ஆனால் சரீரமானது பலவிதமான இச்சைகளையும் இயல்புகளையும் வெளிப்படுத்தி பாவத்திலே மனிதனை வைத்திருக்கிறது. அநேக சமயங்களில் பாவம் செய்கிறவர்கள் சொல்வார்கள், நம்மளும் மனுஷன் தானே, சரீரத்துக்கு என்னென்ன தேவைப்படுகிறது அல்லவா, எனவே சில முரண்பாடுகள் சில தவறுகள் இருக்கத்தான் செய்யும் என்று சொல்வார்கள். மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்திற்கு கடனாளிகள் அல்ல. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். ஆவியினாலே சரீரத்தின் செயல்களை அழித்தால் பிழைப்பீர்கள். நாம் சரீரத்தின் இச்சைகளுக்கு நாம் நீங்களாக்கி விடுவிக்க வேண்டும் என்றால் தேவகுமாரன் நம்மை விடுதலையாக்க வேண்டும். அது இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குகிற ஒரு அனுபவம். லேகியோனாகிய பிசாசுகள் விரட்டப்பட்டவன் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து புத்தி தெளிந்திருந்தான். அதை கண்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஆம், இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்கி தம்முடைய அன்பின் ராஜ்யத்துக்கு உட்படுத்தினவர் அவர். மூன்றாவது, மரண பயத்திலிருந்து விடுதலை. எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வசனங்கள். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படியாகவும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். நாம் இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனும் மரணத்தை குறித்த பயம் உடையவனாயிருக்கிறான். ஏனென்றால் மரணத்துக்கு அப்பால் என்ன இருக்கிறது என்று தெரியாது. பலவிதமான சுய விருப்பத்தின்படியான போதனைகள், கற்பனையான போதனைகளை நினைத்து மனிதன் மரணத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கின்றான். ஆனால் இந்த மரண பயத்திலிருந்து விடுதலையாக்கி, உன் சரீரம் மரணமடைந்தாலும் நீ நித்திய ஜீவகாலமாய் தேவகுமாரனோடு ஜீவித்திருப்பாய் என்ற நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் தந்திருக்கின்றார். அவரை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் மரித்தாலும் என்றால் சரீரத்தில் மரணமடைந்தாலும் பிழைப்பான் என்றால் ஆவியிலே பிழைத்து அவரோடு என்றென்றைக்கும் வாழுவான் என்ற அர்த்தம்.
அந்த வசனத்தை ஒருவன் உண்மையிலே விசுவாசித்தால் மரணமாகிய இந்த திரையை எளிதாக கடந்து செல்ல தயங்க மாட்டான். அதனால்தான் மரண பயத்திலிருந்து விடுதலை தருகிறவர் தேவகுமாரன். ஒரு நீளமான தெருவில் உள்ள ஒரு வீட்டுக்கு சென்றிருந்தேன். அந்த வீட்டை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் யாருமே அந்த வீட்டு கிட்டத்திலேயே வரவில்லை. ஏன் எல்லாரும் இந்த பக்கமே வரமாட்டேங்காங்க என்று கேட்டேன். ஐயா, இங்கே ஒரு பெரியவர் மரித்து விட்டார். அவர் மரித்த நான்கு நாளாகிறது. ஆனால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, இருபது நாள் அந்த ஆவி அவர் வாழ்ந்த வீட்டையே சுற்றி சுற்றி வரும். அதனால அந்த வீட்டுக்கு வந்தால் அந்த ஆவி பிடித்துக் கொள்ளும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அதனால யாருமே மரித்தவர் இந்த வீட்டு கிட்டத்திலேயே வரமாட்டாங்க. ஓஹோ, அப்ப அந்த இருபது நாள் அந்த ஆவி இந்த வீட்டையே சுற்றி வந்து விட்டு கடைசியாக எங்கே போகிறது? அதெல்லாம் கேட்காதீங்க. எங்களுக்கு கேள்வி கேட்கிற வழக்கமே கிடையாது. நிறைய சமயங்கள்ல அது வீட்டு தோட்டத்துல ஏதாவது ஒரு மரத்துல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது ரோட்ல உள்ள ஒரு மரத்துல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் ஆவிகளுக்கெல்லாம் அந்த மரம் தான் கிடைக்குதா? வேற கட்டின பில்டிங்லேயோ அல்லது எவ்வளவோ அகன்ற வெளி இருக்கிறது, காடுகள் இருக்கிறது, அங்கெல்லாம் இராம குறிப்பிட்ட மரத்துல வந்து ஏன் குடியிருக்கிறது? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை உண்டு. அப்பொழுது நான் சொன்னேன், ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. வாழும் காலத்திலேயே அவன் தான் போகும் இடத்திற்கான வழியை தெரிந்து கொள்ள வேண்டும். ஜீவனுக்கு போகிற வாசல், அந்த வாசல் வழியாக உட்பிரவேசிக்க வேண்டும். பிரவேசித்து அந்த வழியிலே சென்றால் நிச்சயத்திலே பங்கடைவான். மற்றபடி நியாயத்தீர்ப்பு என்ற ஒன்றை சந்திக்கும் போது அவருடைய திறமையோ அவர் சம்பாதித்து வைத்தவைகளோ அவருக்குள்ள புகழ்ச்சியோ அவரை காப்பாற்றாது. அவர்கள் தேவனுடைய நியாயத்தீர்ப்புக்கு முன்பாக நிற்கும் போது அவன் அவன் தன்னை குறித்து கணக்கு ஒப்புவிப்பான். எனவே மரணமடைந்தவர்கள் இந்த பூமியிலே எதையும் செய்ய முடியாது. நன்மையோ தீமையோ மரித்தவர்களாலே செய்ய முடியாது. அவர்கள் ஆவி இங்கே இருக்கிறது அங்கே இருக்கிறது என்று சொல்வதெல்லாம் வீணான கற்பனை. அவனவன் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அப்படியானால் பரலோகத்தை குறித்த நம்பிக்கை எதிலே இருக்கிறது? அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். எனவே தேவகுமாரனை விசுவாசித்து பாவ மன்னிப்பாய் ரட்சிப்பை அவரிடத்திலே பெற்றுக்கொண்டவர்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படார்கள். அவர்களுக்கு நரகம் இல்லை என்று தேவகுமாரன் சொல்லியிருக்கிறார். எனவே ஒரு விசுவாசிக்கு மரணத்திற்கு அப்பால் உள்ள நித்திய வாழ்வை குறித்த ஒரு நம்பிக்கை உண்டு. எனவே மரண பயத்திலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கின்றோம். ஒரு சமயத்துல ஒரு கொடிய மரண தண்டனை கைதி சிறையிலே எல்லாரையும் தாறுமாறாக திட்டுவான்.
தனக்கு மரண தண்டனை வழங்கின அந்த நீதிபதிகளை நினைத்து நினைத்து திட்டுவான். வழக்காடாத தன்னுடைய வக்கீலை இன்னும் அதிகமாய் திட்டுவான். எல்லாரும் சேர்ந்து எனக்கு மரண தண்டனை வாங்கி கொடுத்து விட்டார்களே என்று திட்டுவான். எனவே அவன் அருகிலே யாரும் செல்ல மாட்டார்கள். அவனை தனித்த சிறையிலே அடைத்திருந்தார்கள். அப்பொழுது ஒரு பிரசங்கியார், நான் அவனுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிறேன் என்று சொன்னார். உன்னை அடிச்சு கோதறியிட போறாரு, அவர்கிட்ட போய் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்றியா? சரி சொல்லுங்கள் என்று அவரை உள்ளே விட்டார்கள். உன்னையும் நேசிக்கிற ஒருவர் உண்டு. நீ அவரை நேசிக்காவிட்டாலும் நீ அவரை அறியாவிட்டாலும் இந்த பூமியிலே நீ வாழும் வரை உன்னை ஏற்றுக்கொள்ளவும் உனக்கு ஆறுதல் அளிக்கவும் அவர் ஆயத்தமாயிருக்கிறார் என்று சொன்னார். அவன் சொன்னான், என்னை ஒருவர் நேசிக்கிறாரா? இங்கே இருக்கிற யாருக்காவது என்னை பிடிக்கும் என்று ஒரே ஒருவனை காட்டி விடுங்கள், யாரையும் காட்ட முடியாது. என்னை ஏன் அவர் நேசிக்கிறார் என்று கேட்டான். பூமியிலே அவர் சிருஷ்டித்த எல்லாரையும் அவர் நேசிக்கின்றார். நாம் மனம் திரும்ப வேண்டும் என்றும் இலவசமாய் கிடைக்கும் அவர் கிருபையை பற்றி கொண்டு அவர் மீது விசுவாசமாய் இருக்கும்படிக்கும் அவர் விரும்புகிறார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்று சொல்லியிருக்கிறார். எனவே அவர் எனக்காக மரித்து என் பாவங்களை சுமந்து தீர்த்தார் என்று நீ விசுவாசித்தால் இந்த உலகத்திலே உனக்கு விடுதலை கிடைக்காவிட்டாலும் நித்தியத்திலே நீ சேருவாய் என்று சொன்னார். அவன் என்ன நினைத்தானோ அதையே யோசித்துக் கொண்டே அன்றைக்கு தூங்கிவிட்டான். மறுநாளும் அவர் வந்து பிரசங்கித்தார். அப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? சிறைக்குள்ளே இருப்பவன் என்ன செய்ய முடியும்? அங்கேயே தேவகுமாரனை நோக்கி பார்த்து அவருடைய வெளிச்சத்திலே நான் பாவி என்று உணர்ந்து பாவங்களை மன்னியும் என்று கேட்டுக்கொண்டே இரு. அப்பொழுது உனக்குள்ளே ஒரு வெளிச்சத்தை அவர் தருவார் என்று சொன்னார். அப்படியே ரெண்டு மூன்று நாட்களிலே அவனை முகம் தெளிவாகிவிட்டது. அங்கே இருக்க எல்லாரோடும் சந்தோஷமாய் பேச ஆரம்பித்து விட்டான். இயேசு என் பாவத்தை மன்னித்தார். இனி அரசாங்கம் என்னை விடுதலை செய்யாவிட்டாலும் அந்த மரண நாள் நான் மறுமைக்குள்ளே பிரவேசிக்கும் ஒரு நாள். எனவே நீங்களும் தேவகுமாரனை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருக்காக நீங்கள் பெரிய காரியங்கள் ஒன்றையும் செய்ய வேண்டாம். உங்கள் பாவத்தை அறிக்கையிட்டு விட்டுவிட்டு அவருடைய இரக்கத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று உபதேசிக்க ஆரம்பித்து விட்டான். அப்படியே குறித்த மரண நாளிலே அவன் எல்லாரோடும் சந்தோஷத்தோடு வாழ்த்துக்கள் சொல்லி அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டு நித்தியத்துக்குள்ளே பிரவேசித்தான். ஆம், மரணமடைய போகிறவன் முகத்திலே இப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும் என்பதை அவர்கள் கற்பனை செய்து கூட பார்க்கவில்லை. ஆம், எங்கே வெளிச்சம் வருகிறதோ அங்கே இருள் அகன்று போகும். வெளிச்சம் இன்பம் சூரியனை காண்பது கண்களுக்கு நலமுமாமே. ஆம், பரிசுத்தவான்கள் மறுமைக்குரிய நம்பிக்கை உடையவர்கள் மரணத்தை லகுவாய் கடந்து சென்றார்கள். அதை குறித்து பேசும்போதே அவர்கள் அதை எளிதாக பேசுகிறார்கள். தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு ஆசையுண்டு, அது அதிக நன்மையாய் இருக்கும். ஆயினும் நான் சரீரத்தில் தரித்திருப்பது உங்களுக்கு அதிக அவசியம். தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு ஆசை உண்டு என்று சொல்லுகின்றார். பரிசுத்த அப்போஸ்தலனாகிய பேதுருவும் இப்படி சொல்லுகின்றார்.
நான் என் கூடாரத்தை விட்டு போவது சீக்கிரத்தில் நேரிடும் என்று அறிந்து இந்த கூடாரத்தில் நான் இருக்கும் அளவும் உங்களை நினைப்பூட்டி எழுப்பி விடுவது நியாயம் என்று எண்ணுகின்றேன். ஆ, இது ஒரு கூடாரம் தான். இந்த கூடாரத்தை விட்டு கர்த்தர் ஆயத்தம் பண்ணின இன்னொரு சரீரத்துக்குள்ளே, மகிமையின் சரீரத்துக்குள்ளே, கைவேலை இல்லாத அந்த வீட்டிற்குள்ளே நான் பிரவேசிக்கப் போகின்றேன். அதுவரை இந்த பூமியில் எனக்கு நிர்ணயித்த ஊழியத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கின்றார். ஆம், மரண பயத்திலிருந்து விடுதலையாக்குகிற தேவகுமாரன். நாலாவது, நியாயப்பிரமாணத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை. அப்போஸ்தலர் பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது, மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளிலிருந்து விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படக்கூடாதிருந்ததோ விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளிலிருந்து இவராலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான். ரோமர் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம், இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நம்மை கட்டியிருந்த நியாயப்பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாகி விடுதலையாக்கப்பட்டிருக்கின்றோம். ஆம், நியாயப்பிரமாணம் என்ற ஒரு பட்டியல், அந்த பட்டியலில் உள்ள எல்லாவற்றையும் செய்கிறவன் அவைகளாலே பிழைப்பான். ஆனால் ஆதி முதல் ஒருவனாலும் அந்த நியாயப்பிரமாணத்தின் பட்டியலின்படி முழுவதும் செய்ய முடியவில்லை. எனவே நியாயப்பிரமாணத்தின்படி செய்ய முற்பட்டவர்களும் தேவனை விசுவாசித்து அவர்தான் பாவத்தை பரிகரிக்கிறவர் என்று விசுவாசித்தார்கள். அந்த விசுவாசனாலே தான் அவர்கள் நீதிமான்களாக்கப்பட்டார்கள். அந்த பட்டியல் ஒரு பக்கத்தை இருக்கும் போதே விசுவாசம் ஒரு பக்கத்தை அவர்களுக்குள்ளே இருந்தது. ஆனால் இப்பொழுதோ நியாயப்பிரமாணம் முற்றிலும் முடிந்து போய்விட்டது. அதற்கு அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் அல்ல நாம். அப்படியானால் மனம் போன போக்கிலே வாழ்ந்து விடலாமா? இல்லை. இப்பொழுது ஆவியின் பிரமாணம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினால் நாம் தேவகுமாரனை ஏற்றுக்கொள்வதனால் பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை பெற்று கிறிஸ்துவின் ஆவியை உடையவர்களாகிறோம். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடைய அல்ல, அவருடைய ஆவி நம்முடைய உள்ளங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறது. எனவே நன்மை எது, தீமை எது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை தேவ ஆவியானவர் நமக்குள்ளிருந்து சொல்லுகின்றார். இன்றைக்கு காணப்படும் அநேக புதுவிதமான பாவங்கள் அந்த காலத்திலே இல்லை. எனவே அதெல்லாம் பட்டியலிலே வரவில்லை. உணவு கடுத்த காரியங்களை குறித்து அநேக கட்டளைகள் உண்டு, பலவிதமான ஒழுக்க நெறிகள் உண்டு. ஆனால் தேவகுமாரன் பூமியிலே இறங்கி வந்தபோது வாய்க்குள்ளே போகிற ஒன்று மனுஷனை தீட்டுப்படுத்தாது என்று சொல்லிவிட்டார். அப்படியானால் ஒரு பட்டியல் வைத்து அதில் உள்ள விலங்குகளை மட்டும்தான் சாப்பிட வேண்டும் என்று அதுவரை நியாயப்பிரமாணத்திலே போதித்து வந்தார்களே, அதெல்லாம் என்ன? தேவகுமாரன் நியாயப்பிரமாணத்திலிருந்து விடுதலை தந்து நீங்கள் எதை புசித்தாலும் அதனால இருதயம் தீட்டுப்படாது, ஆனால் வாயிலிருந்து புறப்படுகிற தீமையான வார்த்தைகள் தான் உங்களை தீட்டுப்படுத்தும். அப்படி என்றால் ஆத்மாவை சரீரத்திலே புசிக்கிற எதுவும் தீட்டுப்படுத்தாது. ஆனால் செய்கிற பாவம், பேசுகிற பாவம் இவைகள்தான் மனிதனுடைய ஆத்மாவை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் நியாயப்பிரமாணத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலையாகிவிட்டோம். ரோமர் பத்தாம் அதிகாரம் நாலாம் வசனம், விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படிக்கு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தில் முடிவாயிருக்கிறார். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதிருக்கவும் ஒரே வழி அவரை விசுவாசிப்பதுதான். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். குமாரனை விசுவாசத்தை ஏற்றுக்கொள்கிறோமா ஏற்றுக்கொள்ளவில்லையா? இதுதான் நியாய தீர்ப்பை நிர்ணயிக்கப் போகிறது. ஐந்தாவது, வியாதிகள் பலவீனங்களில் இருந்து விடுதலை. லூக்கா பதிமூணாம் அதிகாரம் பதினொன்னிலிருந்து பதிமூணு. பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஸ்திரீ, அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனி, ஸ்திரீயே உன் பலவீனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி கைகளை வைத்தார். அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள். இந்த அற்புதத்தை செய்துவிட்டு ஆண்டவர் சொல்கிறார், பதினெட்டு வருஷமாய் சாத்தான் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை ஓய்வு நாளிலே விடுதலையாக்க வேண்டியது அவசியம் இல்லையா என்று கேட்கின்றார். ஆம், பலவீனங்கள் சாத்தானின் கட்டுக்களாக இருக்கிறது. மற்றவர்களுக்கு முன்பாக தலை நிமிர்ந்து நிற்க விடாதபடிக்கு அவர்கள் செய்கிற பாவங்கள் அவர்களை துரத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் தேவகுமாரன் தலை நிமிர்ந்த ஒரு வாழ்க்கையை தருகிறார். பலவீனங்கள், கட்டுக்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் அவர் விடுதலை தருகிறார். மார்க் சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம், இயேசு நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னார். அசுத்த ஆவியை துரத்தும் என்பதாக இயேசு சொல்லுகின்றார். விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். நாம் பலவீனங்களும் நோய்களும் நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்றால் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது நாம் விசுவாசிக்க வேண்டும். நாம் நம்மை பிடித்திருக்கிற கட்டுக்களிலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் உலகத்தின் பிடிமானங்களிலிருந்தும் விடுதலையாக வேண்டும் என்றால் தேவகுமாரன் தருகிற அந்த விடுதலையை நாம் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அவரை முழுவதும் விசுவாசிப்போம். கட்டுக்களிலிருந்தும் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்தும் இருளின் அதிகாரத்திலிருந்தும் மரண பயத்திலிருந்தும் நியாயப்பிரமாணத்தின் அடிமைத்தனத்திலிருந்தும் வியாதிகள் பலவீனங்களிலிருந்தும் அவர் நம்மை விடுதலையாக்க வல்லவராயிருக்கிறார். அவரை பற்றிக் கொள்வோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.